குழந்தை பிறந்து கூட வரல. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தா கேட்டால் உங்ககிட்ட காசு இல்லை, என்னால் வாழ முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு. எங்கள் அம்மா இருக்கிறாங்க எனக்கு. நான் வள்ளிப்பட்டில் இருக்கிறேன். என் பேர் சூரியபிரியா. நான் காலேஜ் வாணியம்பாடி காலேஜ் இஸ்லாமிய காலேஜ் படிச்சுன்னு போது இஸ்லாமிய மென்ஸ் காலேஜ்லேருந்து ஒருத்தரை லவ் பண்ணேன். காளிமுத்துன்னு ஒருத்தரை லவ் பண்ணேன். லவ் பண்ணி 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷத்தில் பெங்களூர் கூட்டின்னு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டாங்க, வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாங்க. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு அப்புறம் 5 மாதம் கூட இருந்தாங்க. கூட இருந்துட்டு அப்புறம் போயிட்டாங்க. வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரவே இல்லை. குழந்தை பிறந்து கூட வரல. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தா கேட்டால் உங்ககிட்ட காசு இல்லை, என்னால் வாழ முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு. எங்கள் அம்மா இருக்கிறாங்க எனக்கு. எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நான் செய்வேன். நீ 50 சவரன் நகை எடுத்துன்னு வா, அப்போ சேர்த்துக்கிறேன். அது இல்லாமல் ஜாதி வேறன்னு சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இன்னும் அந்த குழந்தையே வந்து பார்க்கல. குழந்தைக்கு எந்த செலவும் பண்ணல. அவங்க போலீஸ் ஸ்டேஷன் தேடி போனால் அவங்க சரியான பதில் தர மாட்டேங்கிறாங்க. எனக்கு தள்ளி தள்ளி போடுறாங்க. 3 மாதம் ஆச்சு கேஸ் கொடுத்து, இன்னும் எந்த ஒரு சரியான பதிலும் இது வரையுமே வரவே இல்லை.
வீட்டாண்ட 3 நாள் வந்து.
இப்போ என்ன பண்ணணும்?
எனக்கு ஒரு வழி பிறக்கணும். எனக்கு வழி தரணும்.
இங்கேயும் வீட்லயே.
என் குழந்தைக்கும் எனக்கும் எதனா இது பண்ணணும். என் குழந்தைக்கும் எனக்கும் ஒரு முடிவு தரணும். எங்கள் அம்மா வீட்லேயே என்னை வந்து போ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு விட்டாங்க என்ன. இப்போ என் வீடு இதுதான், நான் இங்கே தான் இருப்பேன். இல்லைன்னா நான் இங்கே செத்து போகிறேன், அவ்வளோதான். நானும் என் குழந்தை இங்கே செத்துருவோம், தேவையில்லை. 10 மாதம் ஆச்சு குழந்தை பிறந்து. வந்து பார்த்து 1 வருஷம் ஆகுது. இப்படி இருந்தா எப்படி? ஹாஸ்பிட்டலுக்கு கூட வந்து பார்க்கல, காசு கூட வந்து பார்க்குறேன். அது இல்லாமல் ஜாதி வேற, எங்கள் அம்மாலாம் உங்ககிட்ட வரக்கூடாது.